Vikravandi இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக முறைப்படி சுதந்திரமா நடக்காது, அதனால இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருக்காரு. இது சரியான ஒரு நடைமுறையா?
குறிப்பாக 2011 2021 10 வருட அதிமுக ஆட்சியில் நடந்த இடைத்தேர்தலில் என்ன நடந்தது, 2001 to 2006 வரை நடந்த அதிமுக ஆட்சியில் நடந்த இடைத்தேர்தல் என்ன நடந்தது என்பதை எடப்பாடி பழனிசாமிக்கு நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் இந்த இடைத்தேர்தல் ஏன் அதிமுக புறக்கணித்தது, அதில் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன லாபம் என்பதை தான் நாம் பேசணும். அதாவது அதிமுக தொண்டர்கள் சோர்வடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லுங்க நியாயம், அல்லது எங்களால் இந்த பொருட்செலவை ஏற்க முடியாது, செலவு செய்ய முடியாதுன்னு சொல்லுங்க, அது ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் ஆளுங்கட்சி திமுக வந்து அதிகார அத்துமீறல்கள் செய்யும், மீடியாக்கள் எல்லாம் அதனுடைய கண்ட்ரோல் இருக்கும் என்று சொல்வது ஏற்க முடியாது. காரணம், அதிமுக ஆட்சி காலத்தில் என்ன நடந்தது என்பதை விட இடைத்தேர்தல்களில் என்ன மாதிரியான மைக்ரோ மெக்கானிசத்தை அதிமுக கடைபிடித்தது என்பது 2004 கும்மிடிப்பூண்டி மற்றும் காஞ்சிபுரம் இடைத்தேர்தலில் எல்லோரும் பார்த்தார்கள். அதனால ஏதோ இந்த ஈரோடு கிழக்கில் மட்டும் 33 அமைச்சர்களும் முகாமிட்டு செய்தார்கள் என்று சொன்னால் அப்போ அதிமுக இதுவரை இந்த முறையை கையாளவில்லையா? இதெல்லாம் கேள்வி கேட்பார்கள். இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்கிறது. அதாவது நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் அவர் வாங்கிய அந்த கட்சி வாங்கிய வாக்கு சதவீதம் மிக குறைவான வாக்கு சதவீதம் என்று எல்லோரும் குற்றம் சாட்டிய வேளையில் 2019க்கும் 2024க்கும் 1.07 வளர்ந்திருக்கிறோம் என்று சொல்கிறார். அதாவது இந்த வாக்கு சதவீதம் வளர்ச்சி என்று சொன்னால் அப்போ இந்த வளர்ச்சியை நீங்கள் இன்னொரு முறை ஒரு எடைக்கல்லாக பயன்படுத்தக்கூடிய தேர்தல் தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அந்த தேர்தலில் போட்டியிட்டு இருந்தால் உண்மையிலே உங்களை எதிர்த்து பேசுகிற பாஜக, அதாவது நாங்கள் வளர்ந்து விட்டோம், 3.99 என்று இருந்த அந்த பாஜக 11.24 வளர்ந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அதை விட 2 மடங்கு உயர்ந்திருக்கிறது. அப்போ இந்த கட்சியெல்லாம் வளரும் போது அந்த வாக்குகள் திமுக போய்விட்டது என்று சொல்கிற எடப்பாடி, அந்த வாக்குகள் எங்கள் வாக்குகள் சரியவில்லை, பிரிந்து சென்றவர்கள் எங்களுக்கு பாதிப்பில்லை என்று சொல்லும்போது நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? அத்துமீறலை எதிர்த்து போராடுதான் எதிர்கட்சிக்கான இலக்கணம். அந்த எதிர்கட்சி ஜனநாயகத்தை நீங்கள் குழி தோண்டி புதைப்பதாகத்தான் பொருள்.
ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஊடகங்கள், மீடியா எல்லாமே வந்து ஒருதலை பட்சமாக நடந்துக்குச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. போட்டியிட மறுத்துட்டு ஊடகங்கள் மேலே பழிய போடுறது அப்படிங்கிறது ஒரு சரியான நடவடிக்கையா?
அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் பத்திரிகையாளரா, உங்கள் ஆட்சி காலத்தில் நீங்க 2011 கூட இல்லை, 2017 நீங்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு 2021 வரை மீடியாக்களை எப்படி நடத்தினீர்கள்? கொஞ்சமாவது தயவு செய்து யோசித்து பாருங்க.
அதாவது உங்க ஆட்சி காலத்தில் செய்தித்துறையில் எழிலழகன் என்ற எழில் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எல்லா மீடியாவும் எப்படி கண்ட்ரோல் பண்ணார். குறிப்பாக தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அந்த ஒலிபரப்பை 10 நிமிடங்கள் கூட தொடர்ச்சியாக காட்ட முடியவில்லை. மொத்த டிவிக்களுடைய அரசு கேபிள் வழியாக போன கேபிள்களை பறித்து விட்டீர்கள். அப்புறம் அதை மீறி சேட்டலைட் வழியாக ஒலிபரப்பினார்கள் என்று சொல்லி எல்லா மீடியா எடிட்டருக்கும் ஃபோன் பண்ணி அதை நிறுத்த சொல்லி மிரட்டினீர்கள். அனிதா அவர்கள் அந்த மாணவி நீட் தேர்வுக்காக தற்கொலை செய்து கொண்ட காட்சியை ஒளிபரப்பு செய்ததற்காக எத்தனை மீடியா எடிட்டர்கள் எப்படி மிரட்டினார் எழிலழகன். பேட்டி எடுத்து ஒளிபரப்பலாம். உண்மையிலே சவாலுக்கு வரீங்களா? அதிமுக யாரா ஒருத்தர் வாங்க. அதனால மீடியா மிரட்டுவது, இந்த ஊடகங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஆதரவில்லை, இதெல்லாம் விட்டுருங்க. நீங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கு உங்களுக்கு தடையாக இருப்பது என்ன? உங்களுக்கு வந்து அடுத்து 11வது தோல்வி அப்படின்னு விவாதம் கட்டமைப்பார்கள், உண்மை. உங்களுக்கு விமர்சனம் அப்போ மட்டும் வருமா? இப்போவும் தான் வரும். இப்போ நீங்கள் தோற்று ஓடி போய் விட்டீர்கள் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டெய்லி பேச போறார். அண்ணாமலையுடைய சத்தத்துக்கும் சலசலப்புக்கும் என்ன பேட்டி கொடுக்க போறீங்க? ரெண்டாவது பெரிய கட்சி, நாங்கள் வளர்ந்து விட்டோம், அதிமுக காணாமல் போய்விடும், அழிந்து போய்விடும் என்றெல்லாம் பேசி கொண்டிருக்கிற வேளையில் நீங்கள் ஓடி போய் ஒளிவது உங்களுக்கு நல்லதா?
நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயம், நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வேற, சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வேற அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப நடக்க போறது சட்டமன்ற தேர்தல், இதுலயும் போட்டியிட ஏன் தயக்கம் காட்டுறாரு? எது எடப்பாடி பழனிசாமியை தடுக்குது?
இப்போ மோடிக்கு எதிரான அலைதான் திமுகவுக்கு சாத்தியமாக இருந்தது. அது ஒரு பக்கம். ராகுல் பிரதமராக வேண்டும் என்றதில் இந்த தமிழ்நாட்டில் Congress திமுக கூட்டணி ஓட்டு போட்டார்கள் என்று வைத்துக் கொண்டால் நடக்க போற சட்டமன்ற இடைத்தேர்தல், அப்போ ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் அதை அறுவடை செய்ய வேண்டிய ஒரே வாய்ப்பு அதிமுக இருக்கிறது. அதை விட்டுட்டு நீங்க திரும்ப திரும்ப இப்ப சட்டமன்ற அடுத்து 2026 பொது தேர்தல் உங்க இலக்குன்னு சொல்றீங்க, ஆட்சி பிடிப்புன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடைத்தேர்தலை ஒரு எடைக்கல்லாக வைத்துக்கொண்டு, ஒரு படிக்கல்லாக வைத்துக்கொண்டு மோதி பார்ப்பதுதான் ஒரு ஜனநாயகத்தில் உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தவற விடுறீங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.